கொல்கத்தா அரசு முதுநிலை பயிற்சி மருத்துவமனை அவர்களின் மோசமான நிலைமை இந்தியாவுல உள்ள ஒட்டுமொத்த பேரையும் இப்ப வந்து இந்த மீடியா வந்து இதையே காமிச்சுக்கிட்டு இருக்கு. ஏதோ இது மட்டும்தான் இப்பதான் புதுசா நடந்த மாதிரியும் இதெல்லாம் ஏதோ இது இல்லாத மாதிரியும் காலங்காலமா நடந்துகிட்டு இருக்கிற விஷயத்துக்கெல்லாம் எந்த விதமான ஒரு கடும் சட்டங்களும் இந்த இதுவும் இயற்றப்படாம வர்ற அரசாங்கங்கள்லாம் கடந்து போயிட்டு இருக்கிற அசால்ட்டா கடந்து போயிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில இப்ப கடந்து முக்கு முக்குன்னு முக்குறான் எல்லா மீடியாவும். கொஞ்ச நாளைக்கு கத்துவான், அப்புறம் போயிடுவான். இதேதாங்க எப்படிப்பட்ட சூழ்நிலையில அடிப்படைக்கு போகணும் இல்லையா? அடிப்படைக்கு போனோம்னா நம்மளே பாருங்க, வீட்டுல எப்படி வளர்க்குறோம் பிள்ளையில. ஆம்பளை பையன்னா சட்டை எடுத்து கழுவி வைக்க மாட்டான், பொம்பளை பிள்ளைன்னா அதை செய்வான், துணியை துவைக்க மாட்டான், முடிய பங்கரா கொத்தா கொத்திட்டு போவான். நம்ம அதெல்லாம் ஆதரிக்கிறோம் வீட்டுல. ஆதரிச்சு அவனை கெடுத்து கூட்டிட்டு வராது. அவன் வந்து தெருவுல அப்படி அலைய விடுறான் அவனை. அவன் அப்புறம் ஏகப்பட்ட தப்பு பண்றான், எல்லா தப்பையும் இது பண்றோம். அவனுக்கு வந்து குறைஞ்சது 30,000 ரூபாய்க்கு அவன் செல்போன் கேட்டான்னா கட்டாயம் வாங்கி கொடுக்குறோம். ஸ்போர்ட்ஸ் பைக் வாங்கி கொடுக்குறாங்க, கொடுக்குறோம். பிள்ளைகளுக்கு ஸ்கூட்டி வாங்கி கொடுக்கணும் கூட நீ வேலைக்கு போய் சம்பாதிச்சு வாங்கிக்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான். அதுக்கப்புறம் பாத்துக்கலாம், இப்ப எதுக்கு வேஸ்டா அப்படிங்கிற நிலைமையில தான் இருக்குது. அப்படிதான் நம்ம தான் உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். யார ஒண்ணும் புதுசா வந்து யாரும் உருவாக்கல, நம்ம தான் வீட்டுல இருந்தே அடிப்படையாவே பயிற்சி கொடுத்து அதை உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். ஆம்பளை பசங்களையும் பொம்பளை பிள்ளைங்களையும் இப்படிதான் வச்சு உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். அப்படின்னா இப்படிதான் இப்படிப்பட்ட மோசமான சூழ்நிலைக்கு தான் ஒரு ஓய்வு, அதாவது கடுமையான வேலையில நொந்து போய் படுத்து தூங்க போற இடத்துல நிம்மதியா தூங்க முடியாது, சாவடிச்சு போடுவான் அப்படிங்கிற நிலைமைக்கு கொண்டு போய் விடுறோம். அப்ப இந்த வீட்டுல இருக்கிற இந்த பயல்களை கொஞ்சமாவது அடி நொறுக்கு நொறுக்கு நொறுக்கி விளக்கி எடுத்தீங்கன்னா முதல்ல இருந்தே குத்தம் குறையும். முந்திலாம் பள்ளிக்கூடத்துல அடிச்சுக்கிட்டு இருந்தா அதனால கொஞ்சமாவது இதா இருந்துச்சு. இப்ப உள்ள தலைமுறையில ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கான். பூரா பள்ளிக்கூடத்துல கூட ஒரே சிகரெட் அடிக்கிற பையன், கஞ்சா அடிக்கிற பையன் தான் இருக்கிறான் பூரா. அவனுக்கு சப்போர்ட் பண்ணி 4 பேர் வாரான். ஏதாவது ஸ்கூல்ல பிரச்சனை ஹெச்சம் அனுப்பிச்சு விட்டா கூட சப்போர்ட் பண்ணி வாரான். நாளைக்கு இந்த நாய் வெளியே போய் என்ன பண்ணும்? இதைத்தான் பண்ணும். அப்ப காரணம் நம்ம தான், உள்ள நம்ம தான் வீட்டுல இருந்து ஆரம்பிச்சு விடுறோம். இப்படி இந்த சூழ்நிலையை மாத்தாம எதுவுமே பண்ண முடியாது. இந்த சூழ்நிலையை மாத்துறதுக்கு நம்ம இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமா இந்த விஷயங்களை மக்கள்கிட்ட கொண்டு போகணும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.